Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, என்னோடய அப்பா வீட்டில் தாங்க இருக்கோம். நான் பிறந்த வீடு அந்த வசந்த மாளிகையை வாங்க பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, ஒர்க்கை முடித்து ஒரு ஆறரைக்கு மேலே ஆயிடுச்சுங்க, இருண்டிருச்சு. அப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு, கடையெல்லாம் கடையிலேருந்து. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய குழந்தைங்க வந்த உடனே வந்து அந்த மாடுனா ரொம்ப பிடிக்கும், அந்த கன்றுக்குட்டினா. அதாவது இது பேர் வந்து அழகருங்க. இது ரொம்பவே சேட்டை, அது கூட சேர்ந்து இவங்களும் அதை விட சேட்டை, இதுவும் சேட்டை, இதுகளும் சேட்டை, ரொம்ப சேட்டை. பாருங்கள், அவன் பண்ணுற அட்டகாசம் தாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அட்டகாசம் பண்ணும் இந்த மாடு, அவ்வளோ சேட்டை பண்ணும். இதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு திரியவும், அது இதுகளை இழுக்கவும், திடு திடுன்னு ஓடவும், என்னமாவது ஆயிருமோன்னு நமக்கு பயமாக இருக்குது. ஆனால் அவங்க பயப்படுறதே இல்லை. அது சி திடீர்னு இருக்கையில் முட்டை வரும் பார்த்துக்கோங்க. ஆனால் இதுங்களுக்கு பழகிடுச்சு. இப்போ பாருங்கள், தம்பி வந்து முள்ளுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் ஸ்கூல் லீவ் விட்டாங்க அப்படின்னா நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதுவும் அவங்க அம்மாச்சி வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. இந்த மாதிரி குப்பையிலலாம் திரியவும், அந்த முள்ளை எடுக்கவும், அதுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டியை பார்க்கவும், அடுத்ததாக வந்து ஆட்டுக்குட்டியை பிடிச்சி கட்டவும். அது என்ன சொல்கிறது அப்படின்னா, எவ்வளோ தான் நம்ம சிட்டியில் வளர்த்தா கூட அந்த கிராமத்து லைஃபு அப்படின்றது, கிராமத்து குழந்தைங்க அப்படின்றது எப்படி தான் நம்ம ரூமில் பூட்டி வச்சு வளர்த்தா கூட வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையா இல்லையா? இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால் என்ட்ரன்ஸு, அங்கே லாஸ்ட்டில் இருக்குது லெட்டின் பாத்ரூமு. இது வந்து பழைய வீடுங்க. பின்னால் இருக்க தாவார மாதிரி இருக்கிறதா முன்னாடி உள்ள கிச்சனு. அது எல்லாமே இடிஞ்சிருச்சு. இப்போ ஆடுகள்லாம் இருண்டிருச்சா வந்துட்டாங்க, அவங்கவுங்க இடத்துல வந்து அடைஞ்சிருக்காங்க. பாருங்கள், ரொம்ப இருட்டாக இருக்கும். என்னோடய ஃபோனில் வேறு சார்ஜர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா லைட்டை ஆன் பண்ணி தான் நான் வீடியோ போடலான் இருந்தேன். ஆனால் சுத்தமாக சார்ஜரே இல்லை. சரி, வந்ததுக்கு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம், எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்மளோட வீட்டில் ஹோம் டூர் போடணுன்ட்டு. சரின்ட்டு தான் நானும் வந்தேன். அதனால தான் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது பாருங்கள், ரொம்ப இருட்டாக இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எனக்காக ப்ளீஸ். இதுதான் நம்மளோட வீடு. சாதாரணமாக நார்மலாக இருந்தபடி தான் எடுத்திருக்கேன். க்ளீன்லாம் பண்ணலை, அப்படியே தான் எடுத்து உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் ரியலாக. இது நம்மளோட கிச்சனு. வேலைக்கெலாம் போயிட்டு வந்து இன்னும் பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி அப்படியே காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு குழம்புலாம் வந்து மத்தியானம் வச்சதை சூடு பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். இது செல்ஃபு. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ், அம்மாவும் பாட்டியும் மட்டும்தானே இருக்காங்க, அதனால் வந்து கொஞ்சம் திங்ஸ் தான் இருக்கும் பாருங்கள். என்ன சமைச்சிருக்காங்க அப்படின்னா பார்ப்போமா, வாங்க நீங்களே என் கூட சேர்ந்து பாருங்கள். இது வந்து டைல்ஸ் ஒவ்வொரு இதாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? கல் டிசைன் டிசைனாக. அது வந்து டைல்ஸ் பிட்டு பிட்டாக விற்கும்ல, அதில் வந்து மீத பீஸ் இருக்கும் இல்லையா, அதில் வாங்கிட்டு வந்து அப்போதைக்கு ஒட்டுனது. ஒட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இந்த கிச்சன் கட்டினோம் பார்த்துக்கோங்க. இது என்ன அது அப்படின்னா, மத்தியானம் வச்ச கத்திரிக்காய் காரக்குழம்பு தாங்க. அதாவது புளிக்குழம்புன்னு சொல்லுவோம் எங்கள் செட்டிநாடு ஸ்டைலில். இது வந்து காலையில் வச்ச சாம்பார், இட்லி சாம்பார், அதுதாங்க இருக்குது. இது வந்து என்ன அப்படின்னா ஜூஸுன்னு நினச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா இது எங்கள் ஊர் கம்மா தண்ணி செம்மண். ஆனால் அந்த குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தான் நம்ம தாகமாக இருந்தாலும் இந்த தண்ணியை குடித்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு தாகமே தீரும். நம்ம எவ்வளோ தான் மினரல் வாட்டர் வாங்கி குடித்தா கூட எங்கள் ஊர் இந்த கம்மா தண்ணியை குடிக்கிற டேஸ்ட்டு எங்கேயுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்ததாக வந்து என்னடா இருட்டாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், ஏழு மணி ஆயிடுச்சு. சரின்ட்டு முன்னால் இருக்கல அந்த பழைய வீடு, அதுக்குள்ளே போய் லைட்டை ஆன் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்திருக்கேன். இருட்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு சுவிட்சு வேறு எட்டவே இல்லை. அப்புறம் ஆயாவை கூப்பிட்டு தான் போட சொன்னேன். இருட்டாக இருக்குது. இது வந்து ஆள் பழக்கம் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் இதாக இருக்குது. என்னென்னா மாடுக்கு தேவையான வைக்கோல், இந்த மாதிரி கிரைண்டரு, இது மட்டும் தான் வேஸ்ட்டு திங்ஸ் மட்டும் தான் வச்சுருக்காங்க. இது வந்து பாருங்கள், லைட்டை ஆன் பண்ணியாச்சு. ஃபோன் வந்து சார்ஜர் இல்லாதனால ஒரு மாதிரி பிரைட்டாக இல்லாமல் இருக்குது. இது வந்து பாருங்கள் வைக்கோல், அங்கிட்டு வேஸ்ட்டான திங்ஸு இந்த மாதிரி தான் கிடக்கும். கிராமத்து வாழ்க்கையே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தான் கிடக்கு. அப்படியே கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது, மிக்ஸி இருக்குது, இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அவங்களும் ஆடு மாடு வச்சுருக்கனால எனி டைம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா, இங்கேயும் அங்கேயும். பாப்பா வந்து ஒவ்வொரு திங்ஸாக இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் எடுத்து எடுத்து போட ஆரம்பிக்கிறா. இது வந்து வேப்ப முத்து பறக்கி வச்சுருக்காங்க. இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் லைட்டை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்த்தேன். மொபைலில் சுத்தமாக சார்ஜ் இல்லாதனால தெரியவே இல்லை. அந்த பீரோல் சைடெலாம் லைட் இல்லை. இது வந்து அம்மாவோட பீரோலு, என்னோடய பீரோலு, எல்லா பீரோல் இருக்கா. அதான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணலான்னு பார்த்தேன். சரி பார்ப்போம், இதையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்கன்னு நினச்ச ஒரு நம்பிக்கையில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மளோட வீட்டில் இருக்க ஓல்டு ஃபோட்டோஸு, இதெல்லாம் நம்ம வந்து காட்ட முடியாது. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்களா, அவங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் நம்ம வந்து ஃபோட்டோஸ்லாம் காட்டக்கூடாது. அதனால் அப்புறம் மேற்கொண்டு சண்டை வரும். இது வந்து எங்கள் அம்மா அப்பா, அது வந்து நம்ம சொல்லலாம், வேறு யாரையும் காட்ட முடியாது. இது வந்து தாத்தா பாட்டி. இது வந்து எங்கள் அப்பாவுடைய அப்பா, எங்கள் ஐயா, எங்கள் அப்பா. அந்த காலத்துலேயே ஸ்டுடியோக்குள்ளே கூட்டிகிட்டு போய் மாடை வச்சு, மாடுனா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உயிர். இதே எங்கள் அப்பா. எனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு மா மூணு மாதத்துலேயே அப்பா இறந்துட்டாங்க. இது வந்து இதுதான்ப்பா அந்த காலத்து வசந்த மாளிகையில் இருக்கிற ஒரு அறை. இந்த அறை தான்ப்பா இது. மகுரை ஃபுல்லாகவே ஜாமான் இருக்குது, காலே வைக்க முடியாது. சின்ன அறை தான். அதுக்குள்ளே வேறு என்னோடய ஜாமானை வேறு கொண்டு வந்து போட்டு சுத்தமாக மூட்டை முடிச்சா இருக்குது. இதெல்லாம் நெல் அடைஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்த வருஷத்துக்கு, சாரி இந்த வருஷத்துக்கு கூட போடுவாங்கன்னு நினைக்கிறேன். விதை நெல் விதைக்காக வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக மூட்டை மூட்டையாக இருக்கிறதெல்லாம் என்னோடய பாத்திரம் பண்டங்கள் எல்லாம் இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டேன். ஏற்கனவே அறை சின்னதாக இருந்துச்சு, அவங்களுக்கே புழங்குறதுக்கு பத்தாமல் இருந்துச்சு. நான் வேற கொண்டு வந்து என்னோடய கஷ்டம் வேறு, அதையும் கொண்டு வந்து சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து பூஜை ரூம், அதாவது சாமி அதுக்குள்ளே தான் இருக்குது. எதையுமே கால் வச்சு சாமி கூட கும்பிட முடியாது, அந்த அளவுக்கு ஜாமான் நிறையா போட்டு வச்சுருக்கோம். இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது, இதெல்லாம் ஒரு வீடியோன்னு ஷேர் பண்ணுறான்னு நினச்சிடாதீங்க. கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கும் பிடிக்கும்னு நினச்சி தான் உங்க கூட வீடியோ ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து நைட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு ஈவினிங்காக இருந்துச்சு. இப்போ நான் வீடியோ எடுத்து முடிக்கலை, ரொம்ப நைட் டைம் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.